ரேஷன் கார்டுல மொபைல் நம்பர் சேர்க்கல, என்னோட ரேஷன் கார்டு பத்தின தகவல் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அதே மாதிரி நான் எந்த ரேஷன் கார்டுலயுமே என் பேர் இல்லை, ஆனா செக் பண்ண ஐஎம்பிடிஎஸ் என் பேர் இருக்குன்னு சொல்றாங்க. நான் புது ரேஷன் கார்டுல அப்ளை பண்ற சிக்கல் இருக்கு, என்னுடைய பழைய ரேஷன் கார்டுல என் பேரை சேர்க்கறதுல ஒரு சிக்கல் இருக்கு அப்படிங்கிற அந்த கேள்விக்கும், நான் வேற ஒரு மாநிலத்துல இருக்கு இருந்துட்டு இருந்தேன், இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன், அந்த மாநிலத்துல என்னோட பேர் இருந்துச்சு ரேஷன் கார்டுல. இப்போ உதாரணத்துக்கு கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா அந்த மாதிரி நான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன். ஆனா என்னோட பேர் நீக்கல் பண்றதுக்கு நான் திரும்பவும் அந்த மாநிலத்துல போய் தான் பண்ணணுமா? இதுக்கு ஆன்லைன்ல ஏதாவது வாய்ப்பு இருக்கா? குறிப்பா ஆப் ஏதாவது இருக்கா? அப்படிங்கிற அந்த கேள்விக்குமான பதிலாக தான் இந்த காணொலி. காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இது சார்ந்த புரிதல் ஏற்படும். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Nesan Voice. நான் உங்கள் நேசன் நாகராசன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்கு ரேஷன் கார்டுக்கு. அது போக வந்து டிஎன்பிடிஎஸ்க்கு வந்து தனியாகவே வந்து மொபைல் ஆப் இருக்கு. இது மூலியமா பேர் சேர்க்கறது, நீக்கிறது, முகவரிகள் மாத்துறது எல்லாமே வந்து நம்ம இலகுவா செஞ்சுக்க முடியும். ஆனா மிக முக்கியமான ஒரு கண்டிஷன் என்னன்னா, ரேஷன் கார்டுல பதிவு பண்ண மொபைல் நம்பர் கைவசம் இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் அந்த மொபைல் நம்பர் போட்டு அதுக்கு ஓடிபி வர வச்சு நம்ம அது சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கவோ அணுகவோ முடியும். சரிங்களா? அப்ப இதே மாதிரி மற்ற மாநிலங்கள்ல இருக்குதா அப்படின்னா ஒரு சில மாநிலங்கள்ல இருக்கு, ஒரு சில மாநிலங்கள் வந்து இன்னும் ஆன்லைனுக்குள்ள வரல. இதை கருத்துல வச்சுக்கிட்டு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஒன்றும் புது ஆப்லாம் கிடையாது, வந்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடி வந்தது தான். மேரா ரேஷன் சொல்லிட்டு ஒரே நாடு ஒரே கார்டு அப்படின்ற மாதிரி வந்த ஆப் தான். அந்த ஆப்ல வரும்போது ஒரு சின்னதா விஷயங்கள் மட்டும் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சாங்க. படிப்படியா எல்லா மாநிலங்களுடைய குடும்ப அட்டை, இந்த ரேஷன் கார்டு சார்ந்த தகவல்களும் அந்த மொபைல் ஆப் மூலியமாவே அணுக முடிஞ்சுது. இந்த வட மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து போறவங்க, தமிழ்நாட்டுல இருந்து ஆந்திரா, தெலுங்கானா அந்த மாதிரி இடத்துல வேலை நிமித்தமா போறவங்க, இல்ல அங்கிருந்து இங்க வரவங்க, இவங்கெல்லாம் இந்த ரேஷன் கார்டு கேஒய்சி பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஆப்பை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த ஆப் வந்து படிப்படியா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்டேட்ஸ் கொடுக்க கொடுக்க நிறைய தகவல்களை உள்ளடக்கிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியான இந்த மேரா ரேஷன் மூலியமா தான் நம்ம முன்னாடி சொன்ன எல்லா தகவலுமே அணுக முடியும். இதுக்கு உங்க ரேஷன் கார்டு கையில இருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்க ரேஷன் கார்டு நம்பர் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்க ரேஷன் கார்டுல பதிவு செய்யப்பட்ட அந்த மொபைல் நம்பர் கையில இருக்கணும், அதுக்கு ஓடிபி போடணும்னு எந்த அவசியமே இல்லை. அதுக்கு பதிலா உங்க ஆதார் அட்டை இருக்குல்ல, அந்த ஆதார் அட்டையில மொபைல் நம்பர் மட்டும் லிங்க் பண்ணியிருந்தா போதுமானது. உங்களுடைய ஆதார் அட்டையை வச்சு இந்த மொபைல் ஆப்ல நீங்க லாகின் பண்ணிக்க முடியும். அப்படி லாகின் பண்ணா உங்க ஆதார் அட்டை எந்த ரேஷன் கார்டில் லிங்க் ஆயிருக்கோ அது சார்ந்த எல்லா தகவலுமே இந்த ஆப் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பேர் சேர்க்கிறதோ நீக்கிறதோ திருத்துறதோ இது எல்லாமே ரொம்ப சுலபமா பண்ணிக்க முடியும். ஆனா இதுல ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. இது இந்த மொபைல் ஆப் மூலியமா நம்ம பண்ற எல்லா ப்ராசஸுமே இமிடியேட்டா நடந்துருமானா நடக்காது. நாம ரிக்வஸ்ட் கொடு மட்டும் தான் கொடுக்க முடியும். இப்போ நம்ம டிஎன்பிடிஎஸ் ரிக்வஸ்ட் கொடுக்குறோம் இல்லையா, அது உணவு வழங்கல் பிரிவுக்கு போகுது. அது சார்ந்த அந்த அலுவலர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அக்செப்ட் பண்றதோ ரிஜெக்ட் பண்றதோ பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்ம இந்த பண்ற இந்த ப்ராசஸ் வந்து சம்பந்தப்பட்ட உணவு வழங்கல் பிரிவுக்கு போகும். அந்த அலுவலர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சரியா இருந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணிப்பாரு, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணுவார். அப்போ நம்ம பண்ணும்போது இதுல ஆவணங்கள் எல்லாமே சரியா இருக்கான்னு பார்த்துட்டு சரியான ஆவணங்களை வச்சா மட்டும்தான் நடக்கும். அப்புறம் நீங்க சொன்னீங்க நான் பதிவு பண்ணேன், எனக்கு இன்னும் வெயிட்டிங்ல இருக்கு, நடக்கல அப்படின்னு நீங்க கமெண்ட்ல வந்து கேட்டா என்னால் எதுவுமே செய்ய முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்கிற ஒரு வசதி. இதுல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நான் கூட நிறைய பேரோட பெயர்களை வந்து இந்த ஆப் மூலியமா ரிக்வஸ்ட் பண்ணி நீக்கல் பண்ணியிருக்கேன். ஆஹ் தமிழ்நாட்டை விட்டு வெளியே இருக்கிற பிற மாநிலங்களை சேர்ந்தவங்க அப்படி இந்த ஆப்பை வச்சு பயன்படுத்திக்கலாம். இதுல தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட எல்லா மாநிலங்களை சார்ந்த ரேஷன் கார்டு தகவல்களுமே இதுல கிடைக்கும். அதனால நாம எடுத்துக்கிட்டு பண்ணிக்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, பாண்டிச்சேரி ரேஷன் கார்டுல திருத்தம் செய்யறது எப்படி, நீக்கல் பண்றது எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க இந்த ஆப்பை பயன்படுத்திக்கலாம். கர்நாடகாவை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க, அங்க என்னோட பேர் இருக்கு, அதை நான் நீக்கல் பண்றது எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த தகவலுமே இந்த ஆப் மூலியமா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஆப்பை நாம எப்படி டவுன்லோட் பண்ணி ஆஹ் இதுல இருக்கிற தகவல்களை அணுகிறது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். உங்க மொபைல்ல பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல Mera Ration கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஆப் ஓப்பன் ஆகும். நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணதுனால ஓப்பன் காட்டுது. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது இன்ஸ்டால் கேட்கும், இன்ஸ்டால் பண்ணிட்டு அப்புறம் ஓப்பன் கொடுங்க. இப்போ ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தோன்னே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் எடுத்த உடனே பெனிஃபிஷரி யூசர்ஸ் அப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட் யூசர்ஸ்னு காட்டும். இதில் நமக்கு எங்கே போகணும்னா பெனிஃபிஷரி யூசர்ஸில் போகணும். இதில் ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். பண்ணிட்டு கேப்சா கோட் கொடுக்கணும். கொடுத்துட்டு லாகின் வித் ஓடிபி கொடுத்துட்டு வெயிட் பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி ஓடிபி சென்ட் டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இது எதுக்கு போகும்னா ஆதார் நம்பர்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு தான் போகும். அதனால கட்டாயமா ஆதார்ல மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கணும். இப்போ ஓடிபி போடுறேன்.
போட்டுட்டு வெரிஃபை அப்படி கொடுத்தோன்னா ஓப்பன் ஆகிடும். ஓடிபி வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லி ஓகே கொடுத்துட்டு இதில் கிரியேட் நியூன்னு கேட்கும், ஸ்கிப் கொடுக்கணும். இப்போ கிரியேட் நியூனா நமக்கு எம்பின் ஏதாவது செலக்ட் பண்ணுமான்னு கேட்கும், தேவையில்லை, ஸ்கிப் கொடுத்துட்றேன். ஸ்கிப் கொடுத்துட்டு போகிறேன். உள்ளே போனோடனே லோட் ஆகிடுச்சு. நான் சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டு ரேஷன் கார்டு இதுலேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி. இப்போது நான் போட்டிருக்கிறது வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்கள ஒருத்தவங்களுடைய ஆதார் கார்டு போட்டிருக்கேன். இதில் கரெக்டாக காட்டுது பாருங்க, அவங்க குடும்ப தலைவர் பேர், ரேஷன் கார்டு நம்பரு, இதெல்லாம். இப்போ தமிழ்நாட்டில் பயன்படாதானா தமிழ்நாட்டில் ஒரு சிலருக்கு வரும், வெகு சிலருக்கு வராமல் இருக்கும். இப்போ நான் எனக்கு போட்டு பார்த்தேன், வர சிலருக்கு போட்டால் ஓப்பன் ஆகிடுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கும் அவங்கவுங்களுடைய அந்த ஆன்லைன் டேட்டாஸ் எல்லாமே அவங்க ஏரியா அவங்களுடைய மாநிலத்தில், அதாவது நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் உத்தர உத்தரப்பிரதேச சேர்ந்தவங்க அப்படின்னா உங்களுடைய மாநிலத்தில் இருக்கிற ரேஷன் கார்டு டேட்டாஸ் எல்லாமே ஆன்லைனில் ஏறி இருந்தால் உங்களால் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, இது எல்லாமே வந்து இந்த ஆப்பில் இன்டர்ஃபேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாமே இதில் பார்த்துக்க முடியும். இதில் அப்படியே கிளிக் பண்ணி அது ரேஷன் கார்டு, இந்த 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 இடத்த கிளிக் பண்ணீங்கன்னா ரேஷன் கார்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் காட்டும். இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணோம்னா நமக்கு டவுன்லோட் ஆகிக்கும். நம்ம இதை வச்சு கூட பொருட்கள் வந்து வாங்கிக்க முடியும். இப்போ இதில் மேனேஜ் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே இதில் வந்து புதுசாக யாராவது ஆட் பண்ணணும், உங்கள் ரேஷன் கார்டில் பேர் யாராவது ஆட் பண்ணோன்னா ஆட் நியூ மெம்பர் கொடுத்து அவங்களோட ஆதார் கார்டை மொபைலில் ஃபோட்டோ எடுத்து அவங்க டேட்டாஸை டைப் பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ போயிட்டு வருது பாருங்க. இது எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ப்ராசஸ் வந்து ஒம்பது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒம்பது படிநிலையில் கொடுத்துருப்பாங்க. அவங்க பேர், Aadhaar number, gender, date of birth, என்ன ஏஜ், அம்மா அப்பா பேர், நேஷ்னாலிட்டி, இதெல்லாம் போட்டு நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா அப்புறம் அவங்க ஆதார் அப்படி வரிசையாக கேட்கும். இதெல்லாம் போட்டுட்டு ஃபைனலாக சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு போகும். அவங்க அக்செப்ட் பண்ணாதான் ரேஷன் கார்டில் பேர் சேரும். சரிங்களா? டேரெக்டாக அப்படியே சேராது. இப்போ இதில் அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருக்காங்கன்றது காட்டும். அதில் இந்த க்ரீன் கலர் பட்டன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணால் டேட்டாஸ் ஏதாவது தப்பாக இருக்குது இதில் அப்படின்னா க்ரீன் கலர் பட்டன் கிளிக் பண்ணி நாம வந்து அந்த தகவலை திருத்திக்க முடியும். ஒருவேளை வந்து பேர் வந்து நீக்கல் பண்ணணும் அப்படின்னா இந்த ரெட் கலர் டெலிட் பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டு ரிக்வஸ்ட் கொடுத்தோம்னா டெலிட் ஆகிடும். டேரெக்டாக டெலிட்லாம் ஆகாது, நம்ம ரிக்வஸ்ட் பண்ண தான் கொடுக்க முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த டெலிட் பட்டனை கிளிக் பண்ணுறேன்.
கிளிக் பண்ணோன்னே பாருங்க, are you sure you want delete அப்படின்னு சொல்லி அவங்க பேர் போட்டு இந்த ரேஷன் கார்டு டெலிட் பண்ண போறீங்களான்னு கேட்குது. எஸ் கொடுத்தோம் அப்படின்னா நேராக போய் டெலிட் ஆப்ஷன்ல போயிட்டு ரிக்வஸ்ட்டுக்கு போயிடும். சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற அந்த உணவு வழங்கல் பிரிவு அதிகாரி வந்து இதை பார்த்துட்டு அவரும் எக்ஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னா ரிமூவ் ஆயிடும். நான் நோ கொடுத்துட்றேன். அதே மாதிரி இந்த கார்டில் வந்து ரேஷன் பொருட்கள் வந்து வாங்குறது சார்ந்த எல்லா தகவலும் தெரிஞ்சுக்க முடியும். ரீசெண்டாக போட்ட சேல் ரிசிப்ட், கடைசியாக வாங்கின அந்த ரேஷன் பொருள் வாங்கியிருப்போம்ல, என்னென்ன பொருள்லாம் வாங்கணும் அது எல்லாமே காட்டும். அதுக்கு என்ன விலை ஏதாவது கொடுத்துருந்தோம்னா அந்த காசு எவ்வளோ வாங்கியிருக்கான்றதையும் காட்டும். கவர்மெண்ட் சைட்லேருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கோன்றதை அதையும் காட்டுது பாருங்க. வேற ஒன்றும் இல்லை, அந்த ரேஷன் கார்டுலேருந்து பொருள் என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றது வேற என்ன இருக்கு. அப்புறம் my grievance அதை கிளிக் பண்ணோம்னா இப்போ நம்ம புது உறுப்பினரை சேர்த்துருக்கோம், இல்லை பழைய உறுப்பினர் நீக்கல் பண்ணியிருக்கோம், இல்லை ஏதாவது திருத்தத்துக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம மை கிரிவன்ஸை காமிக்கும். இப்போ ரேஷன் டீட்டெயில்ஸ் இதை காட்டுது பாருங்க வரிசையா. இது என்ன மாதிரியான அட்டை, இதுல எவ்வளோ பொருட்கள் தருவாங்கன்ற மாதிரி அதெல்லாம் காட்டுது இதுல. அதே மாதிரி இந்த ரே ஆப்பை பொறுத்த வரைக்கும் உங்க அருகாமையில இப்போ இந்த ஆதார் நம்பரை போட்டு உள்ள லாகின் பண்ணி வந்துட்டோம். உங்க அருகாமையில என்ன ரேஷன் கடை இருக்கு அப்படின்றத கூட உங்க ஜிபிஎஸ் மேப் மூலயமா லொக்கேட் எடுத்துக்கிட்டு உங்க அருகாமையில இருக்க கடையை காட்டும். அந்த கடையோட ஓப்பன் டைமு, க்ளோசிங் டைம் ரெண்டுத்தையும் காட்டும். அப்புறம் கீழே இருக்கிறது பாருங்க, கார்டு சரண்டர் பண்றதா இருந்தா இதை கிளிக் பண்ணி சரண்டர் பண்ணிக்கலாம். ரேஷன் கார்டு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம், வேற ஒரு அட்ரஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம்னாலும் பண்ணிக்கலாம். அப்படியே சைடில் கிளிக் பண்ணினா இதுல எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம அந்த ஐக்கானா பார்த்தது எல்லாமே டெக்ஸ்டில் இருக்கும். இதுக்கு எம்பின் இருக்கு, அந்த எம்பின் பார்க்கறது, அதே மாதிரி லாங்குவேஜ் வந்து சேஞ்ச் பண்றது, இது எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த ஆப் வந்து எதுக்கு பயன்படும் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ரேஷன் கார்டு இருக்கும், ஆனா டேட்டாஸ் எடுத்துக்க முடியாது. ஒரு சில பேருக்கு ரேஷன் கார்டுல மொபைல் நம்பர் சேராம இருக்கும், அதனால அவங்க தகவலை பார்க்க முடியாது. அந்த மாதிரியா இருக்கிறவங்க அவங்களுடைய ஆதார் நம்பரை மட்டுமே வச்சு அவங்க தகவல் வந்து செக் பண்ணிக்க முடியும். அதே போல ஒரு சிலருக்கு வந்து ரேஷன் கார்டு இருக்கும், அவங்க பழைய ரேஷன் கார்டு வந்து நீக்கல் பண்ணியிருப்பாங்க, புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணலான்னு போனா ஏற்கனவே பேர் இருக்கு. அதே மாதிரி குறிப்பா ஐஎம்பிடிஎஸ் அப்படின்னு அதுல மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி வரும். இந்த ஐஎம்பிடிஎஸ்னா என்னன்னா, தமிழ்நாட்டை தாண்டி வெளியே இருக்கிற வேற ஏதாவது ஒரு மாநில அட்டையில உங்க ஆதார் அட்டை லிங்க் ஆயிருந்ததுன்னா அது ஐஎம்பிடிஎஸ்குள்ள வரும்.
ஒரு சில நேரங்கள்ல தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க கார்டுலயே அந்த ஐஎம்பிடிஎஸ் காட்டும். உங்க ரேஷன் கார்டு இருக்குதா இல்லையா அப்படின்றது தெரியாம ஒரு சந்தேகம் இருக்கும். அதே மாதிரி வேற ஒரு ரேஷன் கார்டோட உங்க ஆதார் அட்டை லிங்க் ஆயிருக்கு அப்படின்னா கூட இந்த ஆப் மூலியமா நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தகவல் எல்லாமே பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா, ரேஷன் கார்டுல மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருந்தா மட்டும்தான் ரேஷன் கார்டு சார்ந்த தகவல்களை அணுக முடியுது. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் ரேஷன் கார்டுல மொபைல் நம்பர் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆதார்ல மொபைல் நம்பர் இருந்தா அதை வச்சே சுலபமா நம்ம இதுல பயன்பெற்றுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரேஷன் கார்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க விஷயம். ரேஷன் கார்டு சார்ந்து இந்த ஐஎம்பிடிஎஸ் அந்த டவுட்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை சார்ந்து உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க அருகாமையில இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு உதவி பண்றோம். இந்த தகவல் உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் நம்புறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த தகவல் மற்றவங்களுக்கு போய் சேரும். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.